Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வெண்ணிலா வந்து கோவிலில் பயங்கரமாக பிரச்சனையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே போலீஸ் வந்து விஜய்க்கு கால் பண்ணி, இங்கே ஒரு பொண்ணோட வாழ்க்கையை ஏமாத்திட்டு நீங்கள் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போவே வந்தாகணும்னு சொல்லிட்டு விஜய் வர சொல்கிறாங்க. விஜயும் வராங்க. உடனே வெண்ணிலா வந்து ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க விஜய் கிட்ட. விஜய் என் கழுத்தில் தாலி கட்டி ஆகணும், என்னுடைய அப்பா அம்மா இறந்து போனதுக்கு கூட காரணம் விஜயோட சித்தப்பா தான் சொல்லிட்டு எல்லாம் சொல்கிறாங்க. உடனே விஜயோட சித்தப்பா அங்கே வந்து, இங்கே பாருங்க, வெண்ணிலாவோட அப்பா அம்மா இறந்து போனதுக்கான காரணம் விஜய் தான். விஜய்க்கு வந்து வெண்ணிலாவை கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லை, அதனால வந்து அவங்கள பழி வாங்கணுன்றதுக்காக இப்படியெல்லாம் பண்ண சொன்னான்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் விஜய் பயங்கர கோவப்பட்டு விஜயோட சித்தப்பாவை அடிக்கெல்லாம் போறாங்க. பயங்கரமா பிரச்சனை கலவரம் எல்லாமே ஆயிடுது. உடனே இன்ஸ்பெக்டர், என்ன நாங்க இருக்கும்போதே நீங்க இப்படி சண்டை போடுறீங்க, முதல்ல வாங்க ஸ்டேஷனுக்குன்னு சொல்லிட்டு விஜயோட சித்தப்பாவையும் விஜயையும் கூட்டிட்டு போறாங்க. விஜய் பயங்கர கோபத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம காவேரிக்கு விஷயம் தெரிஞ்சு விஜயை பார்க்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் வராங்க. உடனே அங்க வெண்ணிலா வந்து, ஏ காவேரி, எதுக்காக இங்க வந்தேன்னு சொல்றாங்க. விஜயோட பொண்டாட்டினா அதை நான் மட்டும்தான், என்னால அவரை வந்து எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது, நான் தான் அவருடைய பொண்டாட்டி, அவர் தான் என்னுடைய புருஷன் சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்றாங்க. இதை கேட்டு வெண்ணிலா ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.